எடுத்து முடித்தவுடன் சொல்கிறாள், என்னை திட்டுவதற்கு என்னை வைத்தே வீடியோ எடுக்கிறாங்க, நல்லா இருக்குங்க. நாகை பல்கலை இலக்கிய பேரவையை துவக்கி வைத்த பெருமை என்னை சாரும். அதனால் அதில் ஒவ்வொரு முறை உரையாற்றும் போதும் எங்களுக்கு மகிழ்ச்சியே. இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற இந்த விஸ்வரூப விநாயகர் குழுவினுடைய பெருந்தகையாளர்கள்,
சத்தியவானுக்கு இன்னும் அவருடைய ஆயுள் விதிப்படி இன்னும் பன்னெண்டு மாதம் தான், ஒரு வருடம். அதனால உன்னுடைய வாழ்க்கையை பத்தி நீ நினைச்சு பாருமா அப்படின்னு சொல்லும்போது அவன் முடிவு பண்ணிட்டான், அது எவ்வளவு நாள் ஆனாலும் சரி அவன் தான் என்னுடைய கணவன், அது விதி என்னதான் ஆனாலும் சரி அப்படின்ட்டு. நாரதர் சில மந்திரங்கள்ல உச்சாடனம் பண்றாரு, இதை நீ பயிற்சி பண்ணமான்ட்டு. சாவித்திரி பண்றா. அந்த நாள் நெருங்குது. அந்த நாள் நெருங்கும் போது விரதம் வந்து எதுவும் உணவு தூக்கம் எதுவும் இல்லாம ரொம்ப கடுமையான விரதம் இருக்கா. எப்போதுமே யமதர்மன் வந்து தூதர்கள் அனுப்புவான். சத்தியவானுடைய உயிரை பறிக்கிறதுக்கு நேரடியாக யமதர்மனே வர்றான். அப்ப இவருடைய மந்திர சக்தினால யமதர்மன்ட்ட பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்குது. பேசும்போது இந்த கேள்வி கேட்க, போரிலும் பின் வாங்காத வீரபுத்திரர்கள் வேணும் எனக்கு. கேட்கும் போது உடனே அவரும் தந்தேன்ட்டார். நீ கிளம்புனாரு. நீ தான் தந்துட்டீங்கல்ல வரத்த, வீரபுத்திரர்கள் வரணும்னா என்னுடைய கணவன் வரணுமே, அதனால என்னுடைய கணவனை கொடுங்க நான் போறேன்ட்டு அப்படி போராடி வந்தவர் தான் சத்தியவான் சாவித்திரி. அப்ப எப்பேற்பட்ட விதியை கூட மதிய நுட்பத்தால வெல்ல முடியுங்கிறதுக்கு நமக்கு அந்த காலத்துல இருந்து உதாரணம் இருக்கு. இதோட நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். ஊழையும் உப்பக்கம் காண்பர் உழைவின்றி தாழாது முயற்றுபவர். இல்ல, திருக்குறளை பத்தி நிறைய பேசக்கூடிய நம்முடைய நடுவர் தெரியும். எப்பேற்பட்ட வலிய விதியா இருந்தா கூட சோர்வு இல்லாம தொடர்ந்து முயற்சி செய்யறவங்களுக்கு வெற்றியை கிடைக்குங்கிற இந்த வள்ளுவனுடைய வார்த்தைகளையே எங்கள் அணிக்கு தீர்ப்பாக தரணும் என்று சொல்லி நல்லதொரு வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வெற்றியாக இருந்தாலும் தோல்வியாக இருந்தாலும் அதை தீர்மானிப்பது விதிதான் நடுவர் அவர்களே. அதாவது உனக்கு நேரம் நல்லா வந்துருச்சு வச்சுங்களேன், நீ கிறுக்குவதெல்லாம் ஓவியமாகும், பிதற்றுவதெல்லாம் காவியமாகும். போற வழியில மாலைகள் போட்டுக்கிட்டே இருப்பாங்க, மணிமகுடம் சூட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா நேரம் சரியில்லைன்னு வச்சுங்களேன், உங்க அக்கௌண்ட்ல அஞ்சு கோடி ரூபாய் பணம் இருந்தாலும், நடுவர் அவர்களே, அஞ்சு கோடி ரூபாய் பணம் இருந்தாலும் சரி, ஆஸ்பத்திரியில போய் படுத்திருப்பீங்க, ஏடிஎம் கார்டு எடுத்து செல்வத்தையோ வீரத்தையோ விதியின் செல்வம், அதாவது விதியோட குழந்தைகளாக தான் நீங்க பார்க்கலாம். விதி உங்களுக்கு எதை நிர்ணயித்து கொடுத்திருக்கிறதோ அதன்படிதான் உங்களுடைய வாழ்க்கை அமையும். வெற்றியையும் தோல்வியையும் தீர்மானிப்பது விதியே என்று சொல்லி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நாகை தமிழ் யாரையும் நல்வாழ்வுக்கே உயர்த்தும் என்பது இங்கு இருக்கின்ற பேச்சாளர் பெருமக்களே உதாரணம்.
நாகப்பட்டினத்துல கடல் அலை ஓய்ந்தாலும் ஓயும், பேச்சாளர்களின் பேச்சு அலை ஒருபோதும் ஓயாது. அவ்வளவு.
செல்வாஸ் ஐயா சொன்னாரு, உலக எண்ணிக்கையில ஒருத்தரா பிறக்கிறதுக்கு விதிதான் காரணம்னு. ஆமாங்க, நானும் ஒத்துக்கிறேன். உலக எண்ணிக்கையில ஒருத்தரா பிறக்கிறதுக்கு விதி காரணம் தான். ஆனா இந்த உலகமே நம்மளோட பேரை சொல்லணும்னா அதுக்கு விதி மட்டும் பத்தாது. உடம்பு சரியில்லாம போயிடுச்சுன்னா நீங்க டாக்டரை போய் பார்த்து மருந்து வாங்கி சாப்பிடுவீங்களா? இல்ல இதுதான் என்னோட விதி, கடவுள் எனக்கு கொடுத்துட்டாரு, அதனால நான் வீட்லயே இருந்து பண்ண வீட்டுல இருந்துப்பீங்களா? அப்படி வீட்லயே இருந்தா உடம்பு சரியாகுமா? இல்ல டாக்டரை போய் பார்த்து மருந்து வாங்கி சாப்பிட்டா உடம்பு சரியாகுமா?
எங்களுக்கு உடம்பு சரியாகணும்னா வீட்டம்மா அவங்க வீட்டுக்கு போயிட்டாலே எங்களுக்கு உடம்பு சரியாயிடுமா?
இது அவங்களுக்கு தெரிஞ்சா என்ன வருது? நம்மளோட வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் கொடுத்து மக்களோட உயிரை காப்பாத்தணும்னு நம்மளோட அரசாங்கம் தடுப்பூசி கண்டுபிடிச்சு அதை நம்ம மக்களுக்கு கொடுத்ததோ கொடுத்ததோட மட்டும் இல்லாம பிற நாட்டுகளுக்கும் கொடுத்து உலக அரங்குல தலை நிமிர்ந்து நின்னதுதான் அதுக்கு காரணம் மதிதானே. ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவன் தொழிலாளி, விதியை நினைப்பவன் ஏமாளி, அதை வென்று முடிப்பவன் தான் அறிவாளி.
ம் ம் ம்
இப்ப நீங்களே முடிவெடுங்க நடுவர் அவர்களே, இங்க யாரு அறிவாளியா இருக்கா, யாரு ஏமாளியா இருக்கான்னு.
ம் ம் ம்
இத்துடன் நன்றி கூறி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாரும் உங்களுக்கெல்லாம் நடுவர் அவர்களே இளங்கோவடிகள் ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும்னு ஒரு முக்கியமான பாயிண்டாவே சொல்லிட்டு போயிட்டாரு. அழைக்கலாம், ஆனா விதி ஒண்ணு வச்சிருக்கோம்.
ம்
இப்ப மழை பெய்யாத நேரத்திலும், நான் முத்துக்குமார் ஒரு கவிதையில சொன்னாரு, மழை பெய்யாத நேரத்திலும் கூட மஞ்சள் குடையோடு வரக்கூடிய திலகவதி டீச்சர் ஒரு முறை எல்லோரிடமும் கேட்டார். என்ன கேட்டார்னா, நீங்க எல்லாம் படிச்சு முடிச்சு என்ன ஆக போறீங்கன்னு. அதற்கு உடனேயே முதல் பெஞ்சை எப்பொழுதுமே விட்டு கொடுக்காத கவிதாவும் வனிதாவும் கூறினார்கள், டாக்டர் என்று கோரஸாக கூறினார்கள். அடுத்து அடுத்த பையன்கிட்ட கேக்குறாங்க, இன்ஜினியர் ஆட்ட ஆக போறேன் அப்படின்னு சுரேஷ் சொல்றான். ஆனா பாதியிலேயே படிப்பு விட்டுட்டு தரை நெய்ய போயிட்டாரு. அது மட்டும் இல்ல, நான் வந்து பிளைட்டே ஓட்டுவேன் அப்படின்னு அகஸ்டியன் செல்லபாபு சொன்னாரு. ஆனா அவருக்கு அரசாங்க வேலை கிடைச்சி அவரு போயிட்டாரு. ஆனா எங்க அப்பாவோட இரும்பு கடையை மட்டுமே பார்த்துப்பேன் அப்படின்னு சொன்னதை பார்த்து எல்லாரும் சிரிச்சாங்க. ராஜேஷ் சொன்ன போது திசை திருப்பி போட்டு கொண்டிருக்கிறது. அதுதான் விதியினுடைய வேலை. நடுவர் அவர்களே, நடுவர் அவர்களே, இப்போ வந்து என்னன்னா, அவங்க எல்லாம் வருணினி டிஆர் ஸ்டைல்ல பேசக்கூடிய ஆளாகும்.
ம் ம் அதான்
சுவர்ல இருக்கு பள்ளி, இந்தியாவுக்கு தலைநகரம் டில்லி ஆஹ் அப்படின்னு சொன்னத
இல்ல, அவங்க பேசுறாங்களோ இல்லையோ, நீங்க நல்லா பேசுறீங்க.
அது மாதிரி ஏதாவது பேசுனாங்கன்னு வைங்களா, நம்ம நகைச்சுவை தென்றல் ரஞ்சித் சாரை நாங்க எதுக்கு வச்சிருக்கோம்.
ஆ ஆ ஆ
அப்ப அவரு டிஆர் ஸ்டைல்லே சொல்லுவாரு.
இல்ல, அவர் சிலம்பரசன் ஸ்டைல்ல சொல்லுவாரு.
கவலைப்படாது.
அப்படியா?
ஆ, இப்ப மாறிட்டாரு.
என்ன?
இவங்க டிஆர் ஒரு சிலம்பரசன்.
ஆஹ் இவரு சொல்லுவாரு, வாடா என் மச்சி வாழைக்கா பச்சி உன் தோலை விரிச்சு நான் போடுறேன் பஜ்ஜி அப்படின்னு போடுவதற்கு தயாராக இருக்கிறார் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகின்றேன்.
அட்ரா
நன்றி, வணக்கம்.
அருமை. மேகத்தை பாதியிலேயே அப்படியே அமுக்கி பஞ்சு மிட்டாய் போல் தின்று விடுகிறோம். அப்படித்தான் பேராசிரியர் புனிதலட்சுமி அவர்களின் பேச்சை கொஞ்சம் தமிழால் ரசிகர்களை பெரும் அளவில் உருவாக்கி இருக்கின்ற என்னுடைய அன்பு சகோதரி.
கூட முடியாத இடத்தில் கூட பாட்டு வண்டியை செலுத்திய பட்டுக்கோட்டை என்னும் மா மனிதன் வாழ்ந்தது வரை இருபத்தி ஒன்பது வருஷம் தானே. இன்னைக்கு வரைக்கும் பேசுறோம். எதனால? அவருடைய மதிநுட்பத்தினால். பாரதி என்ன தமிழுக்கு மீசை முறுக்க செய்த ஒரு மா கவியை பத்தி வெறும் முப்பத்தெட்டு வருஷம் வாழ்ந்த ஒரு மனுஷனை பத்தி இன்னைக்கு வரைக்கும் பேசுறோம். எதுக்கு? ஐயா அவருக்கு விதிப்பாவம், அல்பாயுசுல முப்பத்தெட்டு வயசுல போயிட்டாருன்னா பேசுறோம். இன்னைக்கு வரைக்கும் பாரதியை பத்தி பேசுனா பெண்களுக்கு கூட மீசை முளைத்த அந்த மீசை முளைத்த மீசை முறுக்கி விட்டுக் கொள்வார்கள். அந்த அளவுக்கு வீரமும் தீரமும் இருக்குன்னா அது அவருடைய மதியும் அவர் சொன்ன வார்த்தையும் அதை மறந்துடக்கூடாது. கம்பராமாயண போர் நடக்குது, ஒரு மிகப்பெரிய போர் நடக்குது. அந்த சூழலில் தவிக்கிறான் தசரதன், அது விதி. அந்த இடத்துல அவனுடைய மனைவியான கைகேயி வந்து உட்கார்றா, தேர செலுத்துறா. செலுத்தும் போது தன்னுடைய தாலி கயிற்றை எடுத்து கொண்டு போய் நானா பூட்டுறா. அது எல்லாத்துக்கும் மேல முறிஞ்ச அச்சாணிக்கு பதிலா என்னைக்கோ துர்வாசர் கிட்ட சாபமா வரமா தெரியாம வாங்கி வச்சிருந்த அந்த கை நினைத்த மாத்திரத்தில் இரும்பாக போகுங்கிற அந்த விரல் இரும்பாக போகுங்கிற அந்த ஒரு வரத்தை பயன்படுத்துகிறாள். அச்சாணிக்கு பதிலாக தன் விரலை வைக்கிறாள். அவ்வளவு பெரிய போரை வெற்றி பெறுகிறாள். அந்த போரில் வாங்கக்கூடிய வரத்தால் உருவானதுதான் மிகப்பெரிய காப்பியமான கம்பராமாயணம்னு சொன்னா விதி அன்னைக்கு தசரதனுக்கு கைகேயி உதவ வேண்டியது. மதி அவளுக்கு இருந்த பலத்தை அவள் பயன்படுத்தி அந்த போரில் அவனை வெற்றி பெற செய்தது. வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும், வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை, எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் நிச்சயம் வாழ்வில் நீ வெற்றி பெறலாம் அப்படிங்கிற வரிகளை சொல்கிறார். சொன்னவர் பி பி ஸ்ரீனிவாஸ். வேதனையோடு உட்கார்ந்திருந்த அந்த வரிகளை கேட்டவர் வாலிப கவிஞனாய் இன்னும் நம்முடன் வாழ்ந்து கொண்டிருக்கும் வாலி அவர்கள். எங்களை போல் சாதனையாளர்களாக எங்கள் அணிக்கு வாருங்கள், இல்லை விதியே என புலம்புவர்கள் இந்த சாதாரண டீமோட சேர்ந்து கொள்ளுங்கள் என கூறி நல்ல வாய்ப்பளித்த நல்லுள்ளங்களுக்கு தமிழால் நன்றி பாராட்டி இடம் அமர்கிறேன். நன்றி.
நம்ம அறிவுக்கு எட்டிய வரை நம்ம வந்து முயற்சி செய்கிறோம். நம்ம அறிவுக்கு எட்டிய வரை தான் மதி வேலை செய்யும்.
அருமை.
நமக்கு அறிவுக்கு எட்டாதது இந்த உலகத்துல இருக்கு, அதுதான் விதி.
ஆ, ஆ.
நீங்க நீங்க போடுற கணக்கெல்லாம் என்னமோ சொல்லுவாங்களே, நீங்க வந்து சாதாரணமா நினைச்சிட்டீங்க வாழ்க்கை எல்லாமே விளையாட்டா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா விளையாட்டு கிடையாது. இதே உலகத்துல நம்ம யாருன்னா சைபருக்கும் கீழே. இதை எவன் ஒருத்தன் உணர்றானோ அவன் இறைவனை சரணடைவான். இந்த உலகத்துல எல்லாத்தையும் நிர்ணயிக்கிறது மதி கிடையாதுங்க, மதி கிடையாது, விதி தான். விதி எப்படி போகுதோ அந்த வழியில போ. விதிச்சது தான் நடக்கணும்னு நான் சொல்லல, ரமண மகரிஷி சொல்லியிருக்கிறாரு, உன்னுடைய மயிர் கால்கள் ஏற்கனவே எண்ணப்பட்டிருக்கிறது, அதனாலே தயவு செய்து கவலைப்படாதே என்று பைபிளும் சொல்கிறது. எல்லாமே ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டு விட்டது. அதனால் இந்த வாழ்க்கையில் நீ வெற்றி அடைய வேண்டும் என்றால் விதிதான், விதியின் வழி சென்றால்தான் உனக்கு வெற்றி என்பதை ஆணித்தரமான கருத்தை சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.
ஆகவே
நன்றி, வணக்கம்.
செய்ததை சரியாக செய்தேன். விதிதான், தம்பி ரஞ்சித் சொன்னது போல் விதிதான். அன்பிற்கினிய சகோதரர் அண்ணன் செல்வாசண்ணன் சொன்னது போல் காயரோகணர் கன்னியாகுமரியிலிருந்து அழைத்து வந்து பெருமாளை சிவனாக நினைத்து வணங்கியவரை தேவாரம் படிக்க வைத்திருக்கிறது. தம்பி ரஞ்சித் எங்கேயோ எப்பொழுதோ சந்தித்த ஒரு அருமையான சகோதரியை, எங்கள் சகோதரி, அருமையான அந்த சகோதரியை மனம் முடிக்க விதி வழி செய்தது. அவர் சொன்னது போல் இந்திரா சவுந்தரராஜன் அருமையான மனிதர், தற்போதுதான் மறைந்தார். அவருக்கும் அந்த விதிதான் வலியதாக செய்தது என்று மிக சிறப்பாக சொன்னார்கள். சிவனருள் செந்திலும் கௌசிகாவும் ஹெலன் கெல்லரை பற்றியும் மதியினுடைய வெல்லக்கூடிய திருக்குறள்களை பற்றியும் அருமையாக சொன்னார்கள். வருணனி அவர்கள் மிக சிறப்பாக தன்னுடைய வாதத்தை ஊழ்வினை எப்படியெல்லாம் செய்யும், அதை மதியால் வெல்ல முடியும் என்று சொன்னார். உண்மைதான், எல்லாமே மதியால் சிறப்பாக செய்ய முடியும். யாரும் சந்திக்கின்றது என்பதும் நாம் பார்க்கின்ற உருவங்களும் நாம் செல்கின்ற இடங்களும் நாம் சந்திக்கின்ற ஒவ்வொரு நொடியும் வாழுகின்ற ஒவ்வொரு பொழுதும் உண்மையில் நம் சிந்தைக்கு எட்டாத ஒரு மிகப்பெரிய சிஸ்டமேட்டிக். அது இறைவனா அல்லது இறைவனுக்கு அப்பாற்பட்ட பரம்பொருளா என்பது உங்கள் புத்திக்கே விட்டு விடுகின்றேன். அந்த விதியை மதியால் சரியாக கையாண்டால் விதி நம் வசப்படும். கிருஷ்ண பரமாத்மா குந்திக்கு சொன்னது போல் கர்ணனின் விதியை மிக சரியாக கிருஷ்ணர் கையாண்டதால் தான் கர்ணன் தொடர்ந்து கெட்டவர்களின் பக்கம் இல்லாமல் வானத்தில் பெருமாளின் வைகுந்த வாசத்திற்கு சென்றார். எனவே விதி நம் வாழ்க்கையின் வெற்றியை நிறைவை தரும், அதை மதி கொண்டு சரி செய்வோம் என்று மேலான தீர்ப்பை காயரோகனரையும் நீலாயதாட்சி அம்மனையும் வணங்கி உங்களிடத்தில் சமர்ப்பித்து மிக நீண்ட நேரம் ஆகிவிட்டது. நிச்சயம் நம்முடைய நாகை பல்கலை பேரவை எதிர்காலத்தில் நல்ல தமிழ் விழாக்களை சிறப்பாக நடத்தும் நல்ல ஸ்பான்சர்களோடு அதை முன்னின்று எங்கள் பேச்சாளர் பெருமக்கள் செய்து கொடுப்பார்கள் என்று கூறி பங்கேற்ற அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
புவியில் அனைவரும் அறிந்திடவே அதை செப்பிடும் சோழனில் பெரும் குலமே, செப்பிடும் சோழனில் பெரும் குலமே. ஏடு தந்தானடி தில்லையிலே, ஏடு தந்தானடி தில்லையிலே, அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. இறைவனை நாட இன்னிசை பாட திருமுறை கூறிடும் அறநெறி கூட ஏடு தந்தானடி.